அக்டோபர் 7 ஹமாஸை குறிவைப்பதற்கு பதிலாக இஸ்ரேலியர்கள் மீது குண்டு வீசிய ராணுவம், விசாரணையில் அம்பலம். இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலின் போது அதிகமான இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதற்கு அந்நாட்டு விமானப்படையும் ஒரு காரணம் என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஆபரேஷன் அல் அக்ஸா புயல் என்ற பெயரில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. இதில் 1400 பேர் கொல்லப்பட்டதாக முதலில் இஸ்ரேல் அறிவித்தது. பிறகு ஒரு மாதம் கழித்து 1200 பேர்தான் இஸ்ரேல் பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் என்றும் மீதம் 200 பேர் ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவித்தது. அதே நேரம் ஹமாஸ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், வெளிநாட்டவர்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி தற்போது காசா மீது கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இது குறித்து முன்னரே விளக்கமளித்த ஹமாஸ், பெண்கள், குழந்தைகள், முதியவர்களை தாங்கள் குறிவைக்கவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸை குறிவைப்பதற்கு பதிலாக தவறுதலாக பல இஸ்ரேலிய பெண்கள், குழந்தைகளை சுட்டுக் கொன்றுவிட்டதாகவும் கூறியிருந்தது. இந்த தாக்குதல் பற்றி ஆய்வு நடத்திய பல நிறுவனங்களும் இதே கருத்தை தெரிவித்தன. தற்போது இதே கருத்தை இஸ்ரேலின் பிரபல பத்திரிகையான ஹாரெட்ஸ் வெளியிட்டுள்ளது. இது யூகத்தின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட செய்தி அல்ல என்றும் இஸ்ரேல் அரசு நடத்திய விசாரணையில் இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக அந்த பத்திரிகை கூறியுள்ளது. குறிப்பாக காசா எல்லையை ஒட்டிய கிபுட்ஸ் ரீம் என்ற பகுதியில் ஒரு ரேவ் இசை கச்சேரியை குறிவைத்து ஹமாஸ் தாக்கியது. அப்போது அங்கு விரைந்த இஸ்ரேல் விமானப்படை ஹெலிகாப்டர்கள் சரமாரியாக குண்டு வீசின. இதில் வெளிநாட்டினர், இஸ்ரேல் பொதுமக்கள் என பலரும் படுகாயமடைந்ததாக அந்த செய்தி குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 364 பேர் கொல்லப்பட்டனர். இதேபோல பல இடங்களில் வீடுகளை ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் கைப்பற்றிய போது அவர்களை கொல்கிறோம் என்ற பெயரில் வீடுகளில் இருந்த இஸ்ரேலிய குடும்பங்களையும் இராணுவ வீரர்கள் கொன்றதாக தனியார் புலனாய்வு அமைப்புகள் நடத்திய விசாரணையில் தெரிய வந்து அதனை சர்வதேச ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டன. இதேபோல ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் உடல்களை இழிவு செய்த இஸ்ரேலிய ராணுவம் பின்னர் அதனை படம் பிடித்து அது இஸ்ரேலியர்களின் உடல்கள் என்றும் ஹமாஸ் அவர்களின் உடல்களை இழிவு செய்துவிட்டதாக அவதூறு சுமத்தியதாகவும் அந்த ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. இந்த அடுத்தடுத்த செய்திகள் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் தலைமையிலான அரசுக்கு சர்வதேச அளவில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளன.